இப்போ நம்ம ஒரு புது டாபிக் பார்க்கலாம். அதுக்கு பேர் விபக்தின்னு பேர். விபக்தினா என்ன அர்த்தம்னா, தமிழில் வேற்றுமை உருபுகள். ஐயால் கூ இன்னது கண் சொல்லியிருப்போம்ல, அதே தான். இங்கிலீஷில் கேஸ் எண்டிங்ஸ், அதாவது nominative case, objective, ablative case, இந்த மாதிரி நிறைய கேசஸ் பார்த்தோம்ல, அதுதான். ஓகே ஃபைன், இதோட இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். விபக்தினா என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை, the word which cleans you அப்படிங்கிறது தான் விபக்தி. ஒரு சென்டென்ஸை க்ளீன் பண்ணால் அது பேர் விபக்தி. எப்படி அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. நான் கை சாப்பிடுகிறேன் அப்படிங்கிற வார்த்தை மூணு வார்த்தைகளால் சேர்ந்த வாக்கியமாக இருக்கிறது. நான் அப்படிங்கிறது பொருள் தரக்கூடிய ஒரு வார்த்தை, கை அப்படிங்கிறது பொருள் தரக்கூடிய ஒரு வார்த்தை, சாப்பிடுகிறேன் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், வேர்ப். இந்த மூணு வேர்டும் இருக்கு. இருந்தாலும் இது சென்டென்ஸும் கன்சிடர் பண்ண முடியுமானா இல்லை, இந்த சென்டென்ஸை க்ளீன் பண்ணணும். அதுதான் நான் கையால் சாப்பிடுகிறேன் அப்படின்னு மாத்திரம். ஸோ இதுதான் விபக்தி. அதாவது ஒரு சென்டென்ஸை மீனிங்ஃபுல்லாக மாத்துறது பேர் விபக்தின்னு பேர். விபக்தினா கேஸ் எண்டிங்ஸ் இல்லைன்னா வேற்றுமை உருபுகள். தமிழில் எத்தனை கேசஸ் இருக்குன்னு பார்க்கலாம். முதல் வேற்றுமையும் கடைசி வேற்றுமையும் நம்ம என்ன சொல்லுவோம், எடுத்துக்க மாட்டோம். அதுக்கு அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல எல்லாமே பெயர் சொற்கள், அதனால அது கிடையாது. கடைசி எட்டாவது இருக்கக்கூடியது வெளி வேற்றுமை, காலிங் சம்மனல்ஸ், அதனால கிடையாது. இடையில இருக்க I, all, கூ, இன், அது, கண் மட்டும்தான் அஞ்சு ஆறு விபக்தி இருக்குன்னு சொல்றோம். இங்கிலீஷ்ல எப்படி இருக்கு அப்படின்னா, இங்கிலீஷ்ல எயிட் கேசஸ் இருக்கு. நாமினேட்டிவ் கேஸ், ஆப்ஜெக்டிவ் கேஸ், இல்லைன்னா accusative case, instrumental case, dative case, ablative case, genitive case, locative case, vocative கேஸ்னு இருக்கு. சரி, இப்போ இதோட மீனிங்ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேசஸ் எல்லாமே என்ன அப்படின்னா சப்ஜெக்டிவ் கேஸ். எல்லா பெயர் சொற்களும் சப்ஜெக்ட் எல்லாம் வந்து நாமினேஷன், நாமினேட்டிவ் கேஸ்னு சொல்றோம். யாரை எதை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வந்துச்சுன்னா அது செகண்ட் கேஸ், ஆப்ஜெக்ட், ஆப்ஜெக்டிவ் கேஸ்னு அர்த்தம். டு what to விச்ன்ற கொஸ்டினுக்கு பதில் வந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் பழத்தை சாப்பிடுகிறேன் அப்படின்னு இருந்தா, இங்க பழம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆப்ஜெக்ட். அதனால பழத்தை எதை சாப்பிடுகிறாய், யாரை பார்க்கிறாய்ன்ற கேள்விக்கு பதில் வந்தா அது செகண்ட் கேஸ். மூன்றாம் வேற்றுமை என்ன அப்படின்னா, நான் வீட்டிற்கு செல்கிறேன், I'm going to school இல்லை I'm going to home. By what, எதன் மூலமாக அப்படின்னு கேட்டோம்னா கால்களால் நடந்து இல்லை வாகனத்தின் மூலமாக செல்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ செல்லுதல் அப்படிங்கிற வேர்பு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை, கால் இல்லைன்னா வாகனம் இருந்தால் மட்டும்தான் முடியும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் instrumental case. By what, by which அப்படிங்கிறது தான். டேட்டிவ் கேஸ்னா என்ன அர்த்தம்? You are giving love to someone எல்ஸ்ங்கிறது dative. டேட்டிவ்ங்கிறது அதுதான், to something, the person one who receives, யார் வாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபோர்த் கேஸ் வரும். அவனுக்கு நான் இந்த பென்சிலை கொடுக்கிறேன், அவனிடமிருந்து நான் பென்சிலை வாங்குகிறேன் அப்படின்னா இருந்து, ஃப்ரம். முதல்ல பென்சிலுக்கும் அவனுக்கும் கனெக்ஷன் இருந்துச்சு, அதுல இருந்து பிரிவு வந்துச்சுன்னா, அப்ளேஷன் இருந்துச்சுன்னா அது பேர் அப்ளேட்டிவ் கேஸ். இருந்து ஃப்ரம்னு வந்துச்சுன்னா இது யாருடைய பென்சில்? இது வந்து என்னுடைய பென்சில், உன்னுடைய பென்சில், ராமனுடைய பென்சில்னு உடைய, of, this is a home of Ram அப்படின்னா அது வந்து genitive case. Location, where is the pencil now? It is in my hand அப்படின்னு சொன்னோம்னா, லொகேஷனை சொன்னா where are you now? I am in the college. எந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னா அது லொகேட்டிவ் கேஸ். காலிங் சம்மன், ஏ ராமனே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டா அது vocative case. So nominative, objective, instrumental, dative, ablative, genitive, locative, vocative அப்படின்னு எட்டு கேசஸ் இங்கிலீஷ்ல இருக்கு. இதை அப்படியே சான்ஸ்கிரிட்ல வாசிக்கலாம் நம்ம. ராமஹ, ராமம், ராமேண, ராமாய, ராமாத்து, ராமஸ்ய, ராமே, ஹே ராம அப்படின்னு எட்டு கேஸ் பிரிச்சிருக்கோம்.